என்னப்பா இளங்கோ, சவிக்குமா?
அடடே, வாங்க வாங்க. என்ன இவ்வளவு தூரம்? வண்டிக்கு என்ன ஏதாவது வாடகைக்கு வேணுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒரு நல்ல காரியம் பார்த்தா உங்கள்கிட்ட பேசலான்னு வந்திருக்கிறோம்.
அப்படியா, சரி உட்காருங்க. திலகா, காபி தண்ணி எடுத்துட்டு வாமா. உட்காருங்க.
அட ஏன்டா வெளியே நிற்கிறீங்க, வாங்கடா உள்ள.
எனக்கு ஒன்றுமே புரியலைங்களே. ஆமாம், இவங்கெல்லாம் யாருங்க?
இவன் எங்கள் அண்ணன் பையன் சந்தானம், அவன் அவனுடைய பிரண்டு. எங்கள் அண்ணன் பையன் சந்தானத்துக்கு தான் உன் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறோம்.
என் தங்கச்சிக்கு
ஏய் சண்முகம், தாம்பாள தட்டு எடுத்தடா.
இப்போ அவசரமாக கல்யாணம் பண்ணுங்கிற எண்ணமே எனக்கு இல்லைங்க. நீங்கள் சரியான தகவல் தெரியாமலேயே அவசரப்பட்டு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க சித்தப்பா ஒண்ணு தப்பா இங்க வரல. பொண்ணு இருந்தா கேட்கத்தானே செய்வாங்க.
ஏய் சந்தானம், பேசாதடா. வந்த இடத்துல பேசிக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன் ஒரு கம்ப்யூட்டர். இதை பாருங்களங்கோ, பொண்ணு எடுத்தான் உன் வீட்டில் தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணி வந்திருக்கிறோம். நல்லா வசதியான இடம் பார்த்து ஓச்சி சொல்லுங்க.
வசதிங்கிறது எல்லாத்துக்குமே வரும் போகும். உங்கள் அண்ணன் மகனுக்கு ஏன் தங்கச்சியை கட்டி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதுவும் இல்லாமல் அவரோட நடத்தை சுத்தமாக சரியில்லைங்க.
இந்தாப்பா, யாரோட நடத்த சரியில்லை. எங்க சந்தானத்தை பார்த்தா இந்த ஊரே நடுங்கும் தெரியுமில்ல.
இந்த ஊரே பார்த்து கையெடுத்து கும்பிட்டா அவங்க தெய்வம். ஆளை கண்ட உடனே பயந்து நடுங்கி கிடந்தா அதுக்கு பேரு ரவுடின்னு அர்த்தம்.
என்ன சொன்ன? பகிர்ந்து விடுவேன்.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் எதுக்குடா கோவப்படுற? நான் ஒரு திருக்கல்ல பேசிக்கிறேங்க. இதை பாருங்களங்கோ, சின்ன வயசுல அப்படி இப்படி இருக்கிறது சகசம்தான். ஆனால் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும்.
ஏன்னா எனக்கு சந்தானத்தை பத்தி நல்லாவே தெரியும். கண்ட கண்ட பொண்ணுங்க கூட இஷ்டம் போல குடிச்சிட்டு கூத்தடிச்ச ஒண்ணு ஊரே சொல்லுது. அதனால தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க.
சித்தப்பா, நான் அப்பவே சொன்னேன் எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு. இப்படி கண்ட முன்னாடி வந்து நிக்கணும் அவமானப்படும் தலையெழுத்தா?
சந்தானம் வேண்டாம், நான் பொறுமையா இருக்கேன். கண்டவன் கிண்டவன் பேசுன மரியாதை கட்டுரும். முதல்ல போங்க வெளியே.
ஏய், என்னடா சும்மா மிரட்டுற? சந்தானம் கெட்டவன் தான். உன் தங்கச்சி மட்டும் ஓகியமானவளா? இந்நேரம் எவங்களோட சுத்திட்டு இருக்கிறாளோ என்னமோ.
ஏய், என்ன சொன்ன?
ஏய், அவர் திருக்கல்ல ஏன்டா வந்த பக்கம் வம்பு பண்றீங்க?
ஏய், உன்ன மாதிரி ஊர்ல சுத்துற பொம்பளை பின்னாடி சுத்துறவன்னு நினைச்சாடா? ஏய், என் தங்கச்சி பத்திரமாத்து தங்கண்டா தங்கம். முதல்ல போட வெளியே.
சும்மா இருங்கடா. இதை பாருங்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சும்மா நான் எகிரிக்கிட்டே இருக்கிறேன். என் அந்தஸ்தை மீறி உன் வீட்டு படியேறி நான் பொண்ணு கேட்க வந்தேன் பார், அதை நினைச்ச பார். ஏய் சந்தானம், கூரை மேலே சோறு போட்டா 1000 காக்கா. இதை விட அழகான பொண்ணா உனக்கு கட்டி வைக்கிற, வாங்கடா. ஜாக்கிரதை.
வர்றேன்டா, உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
ஏங்க எதுக்குங்க வீணா பிரச்சனை? விடுங்க. இங்க பாருங்க, பொண்ணுன்னு இருந்தா 4 பேர் பொண்ணு கேட்க வரத்தான் செய்வாங்க.
இல்லை திலகா, நான் பொறுமையாக தான் இருக்கேன். பேச்சு வரம்பை மீறி போனதால தான் நான் கொஞ்சம் கோவப்பட வேண்டியதாக போச்சு. இந்த மாதிரி தருதலைக்கெல்லாம் என்னோட தங்கச்சியை கட்டி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. காசு பணம் அவன்கிட்ட இருந்துட்டா பயந்துருமா?
அட அப்படி இல்லைங்க, நம்மளுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சா பக்குவமா சொல்லி அனுப்பிட வேண்டியதானே. அதுக்காக இப்படி சண்டை போட வேண்டியது என்னங்க இருக்கு?
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும், போடி உள்ள.
என்னத்த சொல்ல.